நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று அதிகாரம் மூன்று, நீத்தார் பெருமை. அந்த நீத்தார் பெருமைங்கிற அதிகாரத்திலிருந்து நாம எட்டாவது குறள், அதாவது இருபத்தி எட்டாவது குறளை நாம இன்னைக்கு பார்க்கலான் இருக்கோம். குறள் என்னன்னா, நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இதுதான் குறள். நீத்தார் பெருமையில வந்து அவங்க வந்து எப்படிப்பட்டவங்க? அவங்க வந்து நிறைமொழி மாந்தர். அவங்க அவங்களுடைய வாயிலிருந்து குறை மொழிகள் எல்லாம் வராது. நிறைந்த மொழிகள், நல்ல வார்த்தைகள். இன்னும் இன்னைக்கு உள்ள லாங்குவேஜில் சொன்னோம்னா பாசிட்டிவ் தாட்ஸ். இப்படி இந்த மாதிரி வந்து இந்த நிறைமொழி மாந்தருடைய பெருமை, இவங்களுடைய பெருமை வந்து இப்போ நிறைமொழி மாந்தருடைய பெருமையெல்லாம் அவங்க வந்து இப்போ நம்ம இந்த தமிழகத்தை, தமிழ்நாட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்து, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே நம்முடைய தமிழ் மொழியினுடைய வரலாறுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது, அப்போ அதுல இருந்து நம்முடைய பார்க்கும் பொழுதேயே நீங்க இப்போ பார்த்தீங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இன்னும் கூட வந்து புறநானூறுல நான் வந்து பியூசி படிக்கும்போது ஒன்று அந்த கவிதை அது ஞாபகத்துக்கு வருது. என்னன்னா, இம்மை செய்தது மறுமைக்காவெனும் அறவிலை வணிகன் ஆயலன். ஆய் அப்படிங்கிற அந்த கடையேழு வள்ளல்கள்ல ஒருத்தர், அவன் எப்படிப்பட்டவனா, இம்மை செய்தது மறுமைக்காவனும் அறவிலை வணிகன். எப்படி பாருங்க, என்ன ஒரு வார்த்தை. அதாவது நாம வந்து ஒரு ஒரு பிறவியில செய்யக்கூடியது நமக்கு வந்து பின்னால அடுத்த பிறவிக்கு வந்து நாம அதை ஒரு ரிசர்வ் பண்ணி வைக்கிற மாதிரி, நம்முடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அடுத்த பிறவியில நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அதை ரிசர்வ் பண்ணி வைக்கிறது. அதை தான் இம்மை செய்தது மறுமை மறுமைக்காகணும். அப்ப இதுக்கு பேரு என்ன? இது அறத்தை விலை பேசுவது. அறச்செயல்கள் வந்து நாம நல்ல செயல்கள் செய்வது. அப்போ அந்த அற விலை வணிகன், எப்படி ஒரு கடுமையான ஒரு வார்த்தை, ஆனா எவ்வளவு சாந்தமான மொழியில வந்து சொல்றாரு. அறத்தை விலையை கூறக்கூடிய ஒரு வணிகன் அவன் தான் வந்து இந்த பிறவில செய்தா அடுத்த பிறவில நமக்கு வந்து பிரயோஜனமா இருக்கணும்னு நினைப்பான். அப்படிப்பட்டவன் ஆய் அல்லன். அவன் இன்றைக்கு செய்வது இன்றைக்கு தேவை, அதை செய்கிறான். அவனுடைய நற்குணம் அதை செய்ய சொல்கிறது, அதனால் அதை செய்கிறான். வேறு எதற்காகவும் அவன் செய்யவில்லை. இப்படி இந்த மாதிரி ஒரு வார்த்தை, யாதும் ஊரே யாவரும் கேளீர். இப்படி பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் அவர்கள் சொன்னதை பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரே வார்த்தை தான். அதுல அந்த மாதிரி அந்த அப்போ இந்த மாதிரி உள்ள வார்த்தைகள் எல்லாம் வந்து காலங்காலமா அறிஞர் பெருமக்கள், ஆன்றோர்கள், ஆஹ் அறச்செயல்கள் செய்பவங்க, இவங்க எல்லாருடைய வாய்கள்ல இருந்து இந்த வார்த்தைகள் வந்து இருந்து வழிமொழியா அது வருது. அதனால தான் அதனால இந்த இதனால தான் ஒவ்வொரு காலங்கள்லையும் வந்து நிறைமொழி கொடுக்கக்கூடியவங்க வந்து வந்துகிட்டே இருக்காங்க. அந்த நிறைமொழி மாந்தர்கள்லாம் வந்து உருவாகுறாங்கன்னா அது என்னன்னா, இப்படி காலங்காலமான வழித்தோன்றல்கள் அவளுக்கு முன்னால வந்து ஆட்கள் இருக்காங்க. அவங்க அந்த நிறைமொழி மாந்தர் பெருமை, இவங்க எப்படி எப்படி இவ்வளவு தூரத்துக்கு நம்ம கூட சொல்லும்ல, வந்தோர்க்கு வாழ்வளிக்கும் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரிலாம் வந்து இந்த குணம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த நிலத்து ஏன் நம்ம இப்படி இருக்கோம், ஏன் வந்து தமிழர்கள் வந்து நாம இப்படி இருக்கோம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, அந்த நிலத்து மறைமொழி காட்டிவிடும். இங்க இவங்களுக்கு இவங்க அப்பா அம்மா மட்டும் இல்லை, இவங்க தாத்தா பாட்டி மட்டும் இல்லை, இவங்களுக்கு முன்னால இருக்கக்கூட பரம்பரைகள் இந்த நாட்டுல வந்து உதிச்சவங்க எல்லாருமே அப்படிப்பட்டவங்க ஐயா. அவங்க அந்த காலத்துல இருந்தே இப்படிப்பட்டவங்க. அதனாலதான் வந்து அந்த இவங்க எல்லாருமே இப்படி இருக்காங்க. பாருங்க, இவங்களுக்கு இவங்களுடைய அகநானூறை பாருங்க, புறநானூறை பாருங்க, திருக்குறளை பாருங்க. இப்படி இந்த மாதிரி ஒரு நூல்கள், மொழிகள், மக்கள், அந்த அறிஞர்களுடைய வார்த்தைகள், இது அவங்க நமக்கு சொல்லி தந்திருக்க அறிவுரைகள், இது எல்லாம் வந்து அது இருக்க போய் தான் அந்த நிறைமொழி மாந்தர்கள் நம்மிடத்துல உருவாகிறார்கள். அதில் அப்படி வரும்போது பார்த்தாலே அது தெரிஞ்சிடும். நிறைமொழி மாந்தர் பெருமை அதை பார்த்தாலே இந்த இங்க இங்க வந்து மறைமொழி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, மறைங்கிறது ஒரு மத நூலாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு கதையாக கூட இருக்கலாம். இப்போ இந்த ஒரு கதை, ஆங்கிலத்தில் கூட ஒரு கதை வந்து the old man and the sea அப்படிங்கிற ஹெமிங்வே அப்படின்னு சொல்லி அந்த ரைட்டர் நினைக்கிறேன். அந்த கதை அந்த அந்த கதை தான். அந்த கதையை வந்து அவங்க வந்து அதை அதில் எழுதும்போது அதில் அவங்க சொல்லக்கூடிய, அதில் வந்து அவங்க கற்பிக்கக்கூடிய பாடம் என்னன்னா, அவர் வந்து ஒரு வயோதிகராக இருந்தாலும் தன்னுடைய உழைப்பால் அவர் வந்து வாழ்கிறார் என்பதை ஒரு கதையின் மூலம் வலியுறுத்துவது. பொதுவாகவே இலக்கியங்கள் எல்லாம் கதைகள் நிறைந்ததாகத்தானே இருக்கிறது. ஆனால் இந்த கதைகளையெல்லாம் கட்டுக்கதைகளாக வந்து மொத்தத்துல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கதைகளாக சொல்லி வேணா வந்து அதுக்கு வந்து அந்த நேரத்தில் ஒரு சிரிக்கிறதுக்கு பயன்படலாம், இல்லைன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய பயத்தை கொடுக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கலாம். ஏ அப்பா அப்படின்ட்டு ஒரு இதை கொடுக்கலாம். பேய், பூதம், பிசாசு அப்படி இப்படின்ட்டு இந்த மாதிரி வந்துக்கிட்டு ஒரு பொருத்தமில்லாத ஒரு கதைகளை உருவாக்குவதை விட சாதாரண கதைகள் அப்படித்தான் வந்து இந்த கண்ணகியினுடைய கதைகள், அதுக்கப்புறம் வந்து மணிமேகலை கதைகள், இப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் அந்த அதுக்கப்புறம் கூட இன்னும் ஒரு இதில் வந்து உண்டால் அம்மையும் உலகம் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அவர் வந்து படிக்கும்போது இந்த உலகம் வந்து யாரால் எதனால் இன்னும் நிலை பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கும் அந்த அதில் வந்து ஒரு ஒரு கதை, அது ஒரு சின்ன கதை. அது இப்படியே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இப்படி அந்த எல்லா இலக்கியங்கள்லையும். அப்போ நீங்கள் வந்துட்டு அந்த இந்த பைபிள் அந்த கிறிஸ்தவர்களுடைய நூல்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் பாரபிள்ஸ், பாரபிள்ஸ்ங்கிறது கதைகள். இயேசு கிறிஸ்து வந்து சொல்லக்கூடிய கதைகள்னு சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பைபிள்ல புதிய ஏற்பாடுல இயேசு கிறிஸ்து வந்து நிறைய கதைகள் மூலமாகவே நிறைய விஷயங்களை சொல்வார். ஆக இப்படி ஒவ்வொரு நாட்டிலும் இது போல வந்துக்கிட்டு அந்த முஸ்லிம்களுடைய அந்த குரான், சீக்கியர்களுடைய நூல்கள், இப்படி எல்லா மக்களும் அந்த அவர்களுடைய மறைமொழி அது எங்கே இருக்கிறது என்றால் எதிலிருந்தும் வரலாம் அந்த மறைமொழி. ஏன் இன்னைக்கு வந்து நம்மளுடைய இந்தியாவுக்குன்னு சொல்லி இந்தியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்து விடுதலை பெற்றது, ஐம்பதுல வந்து குடியரசானது. இந்த ஐம்பதுல குடியரசு ஆகும்போது நமக்குன்னு சொல்லி ஒரு சட்டம் ஏற்றுறோம். இப்படித்தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை இருக்கும்னு சொல்லி, இப்படித்தான் நாங்கள் வந்து எங்களுடைய மத்திய சர்க்கார் இருக்கும், எங்களுடைய மாகாண சர்க்கார் இருக்கும், எங்களுடைய ஜுடிஷியரி இப்படி இருக்கும், எங்களுடைய சட்டசபைகள் இப்படி இருக்கும், எங்களுடைய ஃபாரின் பாலிசி அப்படின்னு சொல்லி பஞ்சசீலம்னு சொல்லி அந்த ஒரு கொள்கையை உருவாக்கி இப்படிலாம் எதுக்காக ஒரு அதை வந்து உருவாக்கி வைக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா, அதுதான் அந்த நிறைமொழி மாந்தர் பெருமையை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். அப்படி இருந்தா தான் இன்னைக்கு அதுகளை எல்லாம் சீரழிக்கும் பொழுது இன்னைக்கு பாருங்க, அந்த சும்மா சும்மாலாம் வந்துகிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியில ஒருவன் இந்த மதத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறதுக்காக வந்துகிட்டு உலகத்திலேயே எந்த நாட்டிலையும் இல்லாத முறைப்படி புல்டோசர் கொண்டு வீடுகளை இடிப்பது. ஒரு வீடு ஒருவனுக்கு மட்டும் உரியதல்ல. அவன், அவனுடைய பிள்ளைகள், அவன் பொண்டாட்டி, குடும்பம், அப்பா அம்மா எல்லோரும் இருக்கிறது. இவன் குற்றவாளியாகவே இருக்கட்டுமே, அதற்காக போய் அது வந்து பிறர் வந்து வசிக்கக்கூடிய ஒரு இடத்தை ஆஹ் இடிப்பது எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் என்றைக்கோ நிப்பாட்டப்பட்டிருக்க வேண்டும். ஆக இதெல்லாம் எதுக்காக என்றால், இந்த நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி. அந்த மறைமொழி இருந்தால்தான் அந்த நாடு நெடுங்காலமாக வாழும். இன்னைக்கு எழுபத்தஞ்சாவது ஆண்டு வந்து வந்துட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதனால வந்துகிட்டு அஹ் அந்த எழுபத்தஞ்சு ஆண்டோட முடிச்சிட்டு நாற்பத்தி ஏழுல நூறு ஆண்டோட முடிச்சிட்டு இல்ல அதோட எங்களுக்கு நாங்க இந்த இந்த இன்னிங்ஸை முடிச்சிருந்தவங்க மாதிரி எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவா. போற போக்குக்கு வந்து அஹ் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடக்கூடாது யாரும். எங்க நாம நிலைத்து நிற்க வேண்டும். நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் நிலைத்த கொள்கைகள் இருக்க வேண்டும். அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் வந்து ஒரு சும்மா பகுத்தறிவே இல்லாமல் என்னமோ ஒரு காரியங்களை செய்வதாக இருந்து கொண்டு இருக்கிறது. அவைகளெல்லாம் நாம் தவிர்க்க வேண்டும். இனிமேல் இருபத்தி ஒன்பதாவது குறளை நாம் நாளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.